என்னால என்னால எதுவுமே செய்ய முடியாம போயிட்டேன்.
ஏற்பாடுகளை செய்த அத்தனை தம்பிகளையும் பெருவழுதி உட்பட அத்தனை பேரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
வெல்லட்டும் வெல்லட்டும், மகளிர் மாநாடு வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், எழுச்சி தமிழரின் முயற்சிகள் வெல்லட்டும்.
ஐஸ்வர்யா ஆகியோரின் அழகிய ஆண்களுக்கு பெற்றோரின் விருப்பப்படி புதியவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
நினைச்சுக்க நான்
அப்படிங்களா? மகிழ்ச்சி. வீட்டுக்கு போயிட்டு தான் வரோம். நீங்க அண்ணி கிடையாது, எனக்கு அவங்க அண்ணன், நீங்க அண்ணி, அவங்க உங்க தங்கச்சி. வாங்க.
சரி சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, நீங்க நீங்க கிளம்புங்க.
நான் அவரை பார்த்தேன். நான் திருவாரூர் அங்கே
பூந்தோட்டத்தில் கொடியேற்றுறாரு.
நான் அங்கெல்லாம் போனேன். நான் திருவாரூர் போனேன்.
சரி, ரைட்டு போங்க. வண்டியில.
ஐஸ்வர்யா ஆகியோரின்.
ஹலோ ஹலோ தலைவர் அவர்கள் மேடை நெருங்கிவிட்டார். நம்முடைய கட்சி பொறுப்பாளர்கள் மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். காவல்துறைக்கு எந்தவித இடையூறும் நம்முடைய நிர்வாகிகள் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறது. மேடையிலே குண்டி அடித்து இறங்க வேண்டாம். இது அன்பது கட்டளை.
இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் வராருங்க. தயவு செஞ்சு வழி விடுங்க. இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மண்ணில் வர்றாரு மகத்தான தலைவர், போராளி தலைவர். கொஞ்சம் வழி விடுங்க. அப்படி தள்ளி விடு அரசு, ஒரு நல்ல தள்ளி விடு. அண்ணா ஏழு இறங்கிடுவாங்க, அவ்வளவுதான். அதற்கு மேல ஏழு
இருபத்தி நாலு ஆண்டுக்கு பிறகு இந்த விழாவில்
இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் அண்ணா வராங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி விடுங்க. அண்ணன் ஏறி இறங்கிட்டு போயிட்டா போதும். மேடை இறங்குங்க, மேடை வந்து எல்லாம் இறங்குங்க.
தலைவரோட பாதுகாப்பு கருதி தயவு செஞ்சு
ஹலோ ஹலோ.
ஆர் ஜே இளவரசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகளிர் மாநாட்டு நிதியாக ரூபாய் பத்தாயிரத்தை வழங்குகிறார். முதல் தவணையாக. வெல்லட்டும் வெல்லட்டும் மகளிர் மாநாடு வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், எழுச்சி தமிழரின் முயற்சிகள் வெல்லட்டும்.
தமிழ்ச்செல்வன் ஐஸ்வர்யா ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு பெற்றோரின் விருப்பப்படி புதியவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறார்.
அன்பு சொந்த பந்தங்களா.
தமிழ் கதிர், தமிழ் இசை ஆகியோரின் தமிழ்குடில் திறப்பு விழா நிகழ்வில் முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களை, நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற பூவினியன் அவர்களை, நம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற இளவரசன் அவர்களை, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் பாவரசு அவர்களை, வழக்குரைஞர் ரஜினிகாந்த் அவர்களை, அமுதா இனியன் அவர்களை, என் டி இடிமுரசு அவர்களை, வழக்குரைஞர் ச விவேகானந்தன் அவர்களை, மண்டல செயலாளர் அறிவழகன் அவர்களை, மண்டல துணை செயலாளர் ரமணி அவர்களை, மண்டல துணை செயலாளர் காமராஜ் அவர்களை, மாவட்ட செயலாளர் தாமு இனியவன் அவர்களை, நாகை அருட்செல்வன் அவர்களை, சதா சிவகுமார் அவர்களை, கவிஞர் வெண்ணிலவன் அவர்களை, வழக்குரைஞர் வேலு குணவேந்தன் அவர்களை, மாவட்ட செயலாளர்கள் தங்க தமிழ்ச்செல்வன், தமிழோவியா, முத்துப்பேட்டை வெற்றி, மயிலாடுதுறை மோகன்குமார், குடந்தை முல்லை வளவன், இடிமுரசு இலக்கணன், அரவிந்த் குமார், தா தமிழன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட நமது கட்சியின் டெல்டா மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே மற்றும் தம்பி தமிழ்கதிர் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, திருமா திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் செல்வராஜ், காவாலி ராஜேந்திரன், வேணுகோபால், குணசேகரன், அண்ணாதுரை, பவுன்ராஜ், நல்லிசேரி வினோத், உக்கடை தியாகராஜன் ஆகிய தோழர்களே, குடவாசல் வடக்கு ஒன்றியத்தை சார்ந்த வெண்மணி ராஜா அவர்களே, விளாகம் சுரேஷ் அவர்களே, தம்பி பெருவழுதி அவர்களே மற்றும் பா நிலவன், மயிலையன், பொன் சிறைச்செல்வன், உலகநாதன், கோவி கணேசன், சேதுராமன், ஈ வி செல்வராஜ், நா மாரியப்பன், குழந்தைசாமி, பால் சிட்டு, அதம்பர் சதீஷ், சரண், சுரேஷ், கண்ணன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, காலையிலிருந்து காத்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாரூரில் நாலு மணிக்கு நமது மண்டல செயற்குழு கூட்டம், இப்போதே நாலரை மணி. இதற்கு பிறகு இன்னும் வழியிலே சில நிகழ்ச்சிகள். ஐந்து ஐந்தரை மணிக்காவது அந்த நிகழ்ச்சியை தொடங்க வேண்டும்.
நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும் என்று ஆசை, நேரம் இடம் தரவில்லை. இரவு ரயிலை பிடித்து திருவாரூர் வந்திருந்தால் காலை பத்து மணிக்கே இந்த நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் பங்கேற்றிருக்கலாம். தவிர்க்க முடியாத காரணங்களால் இரவு நான் விமா ரயிலை பிடிக்க முடியவில்லை. ஆகவே காலை விமானம் பிடித்து திருச்சி வந்து தஞ்சைக்கு போய் அங்கே ஒரு பத்திரிகையாளர் சங்க மாநாட்டில் பங்கேற்று அங்கிருந்து விடைபெறுவதற்கே இரண்டரை மணிக்கு மேல் ஆகிவிட்டது. ஓரிரு இடங்களில் வழியிலே தோழர்கள் கொடியேற்று விழா நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். கொரடாச்சேரி குடவாசல் வழியே வருகிற வழியில் தோழர்கள் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சிகளையும் முடித்துக் கொண்டு இங்கே வந்து சேர்வதற்கு இவ்வளவு காலத்தாழ்வு நேர்ந்துவிட்டது. என்றாலும் கூட நீங்கள் அனைவரும் அமைதியாக பொறுமையாக காத்திருந்து இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எரவாஞ்சேரி ரவியாக வந்தவர் சென்னைக்கு இப்போது பிடி தமிழ் கதிராக உங்களிடையே பரிணாமம் பெற்றிருக்கிறார். சொந்த ஊரிலே வீடு கட்டுவது என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு. வீட்டை கட்டி முடித்தால் அது ஒரு பெரும் சாதனை தான். ஒரு குடும்பத்தை சென்னையிலே வைத்து பராமரிப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒரு செயல் அல்ல. பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், வீட்டுக்கான வாடகையை செலுத்த வேண்டும், அத்துடன் பொதுப்பணியிலும் மக்கள் பணியிலும் ஈடுபட வேண்டும் என்பது பெரும் பணி, கடினமான பணி. அதற்கிடையிலே இன்றைக்கு சொந்த கிராமத்தில் கூரை குடிசையிலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஒரு குடும்பம் இன்றைக்கு ஒரு காரை வீடு கட்டி திறப்பு விழா நடத்தி அரசியல் தலைவர்கள் பலரையும் அழைத்து திறப்பு விழா நடத்தி சாதிப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. அந்த சாதனைகளை படைத்திருக்கிற ரவி என்கிற தமிழ் கதிர் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் தமிழ் இசை விஜயலட்சுமி என்ற தமிழ் இசை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் பெயர் ஏற்றபோது தன்னுடைய பெயர்களை ரவி தமிழ் கதிராகவும் விஜயலட்சுமி தமிழ் இசையாகவும் மாறிவிட்டார்கள். அவருடைய பிள்ளைகளுக்கு தமிழருவி, மதிவதனி, எழிலரசன் என்று தமிழ் பெயர்களை சூட்டியிருக்கிறார். அவர் சென்னைக்கு வந்ததால் இப்படி ஒரு மாற்றம், ஏராளமான நட்பு, எல்லோருடைய ஆசையோடும் சொந்த கிராமத்திலே இன்றைக்கு ஒரு வீடு. அந்த மகிழ்ச்சியை உற்றார் உறவினர்களோடும் கட்சி தோழர்களோடும் பொதுமக்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திறப்பு விழா. அதிலே நான் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்று எனக்கு அழைப்பு. அதன் அடிப்படையிலே ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த குக்கிராமத்திலே பிறந்து ஒரு அரசியல் இயக்கத்திலே இணைந்து அனைத்து கட்சியினரோடும் நெருங்கி பழகி இப்படி ஒரு பரிணாம மாற்றத்தை அடைந்திருக்கிற தமிழ் கதிர் அவர்களை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவருடைய கனவு நனவாகி இருக்கிறது. இன்னும் பிள்ளைகளை கரையேற்ற வேண்டும். இதெல்லாம் உங்களை போன்றவர்களுக்கும் ஒரு உந்துதல். தமிழ் கதிரை போல ஒவ்வொருவரும் முயற்சித்தால் சொந்த வீடு கட்ட முடியும், அந்த கனவை நனவாக்கிக் கொள்ள முடியும். ஆகவே அவரை வாழ்த்துகிறேன் என்றால் உங்களையும் சேர்த்து வாழ்த்துகிறேன் என்றுதான் பொருள். அவருடைய சாதனைகளை நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்றால் நீங்களும் அப்படி சாதிக்க வேண்டும் என்றுதான் பொருள். அந்த வகையில அதனை திறந்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கி அறுபத்தி ரெண்டு அடியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய அரும்பெரும் வாய்ப்பையும் எனக்கு வழங்கியிருக்கிறீர்கள்.
அதற்காக பாடுபட்ட தம்பிகளை எல்லாம் அறிமுகப்படுத்தினார். இந்த ஏற்பாடுகளை செய்த அத்தனை தம்பிகளையும் பெருவழுதி உட்பட அத்தனை பேரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சந்திப்போம். இப்போது பொறுப்பாளர்கள் அனைவரும் நேரடியாக திருவாரூருக்கு செல்லுங்கள். நான் வழியிலே ஒரு இடங்களில் கொடிகளை ஏற்றி வைத்துவிட்டு ஐந்தரை மணிக்கு நான் திருவாரூரில் இருப்பேன். என் பின்னாலேயே எல்லோரும் வர வேண்டாம். அனைத்து மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களும் நேரடியாக திருவாரூருக்கு மண்டல செயற்குழு கூட்டம் நடைபெறுகிற மண்டபத்திற்கு செல்லுங்கள் என்று கேட்டு தமிழ்கதிர் தமிழிசை குடும்பத்தாரையும் இந்த பகுதி வாழ் பொதுமக்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.